வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் தியாகி வீர வாஞ்சிநாதனின் 113வது நினைவு நாளை முன்னிட்டு செங்கோட்டை நகராட்சி முத்துசுவாமி பூங்கா வளாக மணிமண்டபத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு மாவட்ட கலெக்டர் கமல் கிஷோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் வாஞ்சிநாதனின் தம்பி மகன் வாரிசு ஹரிஹர சுப்பிரமணியன் மற்றும் பேரன் வாஞ்சி கோபாலகிருஷ்ணன், செங்கோட்டை நகராட்சி தலைவர் ராமலட்சுமி, அரசியல் கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். திருச்சி மாவட்டம் துறையூர் சௌடாம்பிகா அம்மன் தெருவை சேர்ந்தவர் மதுரை வீரன். இவர் ஜவுளி மொத்த வியாபாரம் செய்கிறார். காலையில் நடைபயிற்சிக்கு சென்றார். வீட்டில் அவரது உறவினர் கிருஷ்ணவேணி தனியாக இருந்தார். அப்போது வீட்டு வாசலில் சொகுசு கார் ஒன்று வந்து நின்றது. காரில் இருந்து இறங்கிய டிப்டாப் ஆசாமிகள் 5 பேர் வருமான வரித்துறை அதிகாரிகள் என்றும் வீட்டை சோதனை செய்வதற்காக வந்துள்ளதாக தெரிவித்தனர். பீரோவில் இருந்த 5 லட்சம் மற்றும் 5 பவுன் மதிப்புள்ள தங்க ருத்ராட்ச மாலையை எடுத்துக்கொண்டு தொழிலதிபர் மதுரை வீரன் வந்தவுடன் வருமான வரித்துறை அலுவலகத்திற்கு வருமாறு அறிவுறுத்திவிட்டு காரில் பறந்தனர். நடைபயிற்சி முடித்து வீட்டிற்கு வந்த மதுரை வீரன் கிருஷ்ணவேணி கூறிய தகவலை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். துறையூர் போலீசில் புகார் கூறினார். போலீசார் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து தடயங்களை சேகரித்து டிப்டாப் ஆசாமிகளை தேடி வருகின்றனர். தேசிய மாணவர் படை சார்பில் ஜூன் 7ஆம் தேதி துவங்கிய கடல் சாகச பயணம் இன்று வரை நடைபெற்றது. இதில் மாணவர்கள் புதுச்சேரியிலிருந்து கடலூர், பூம்புகார் வழியாக காரைக்காலை அடைந்து மீண்டும் அதே வழியாக திரும்பினர். இதில் 3 பாய்மர படகுகளில் 60 NCC மாணவ மாணவியர் பயணித்தனர். இதன் நிறைவு விழாவில் புதுச்சேரி கவர்னர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றுகள் வழங்கி செய்தியாளர்களை சந்தித்தார்.
பாண்டிச்சேரியை பொறுத்தளவில் நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்தெந்த இடங்களில் இது குடியிருப்பவர்களுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்த இடங்களில் எல்லாம் இது தடை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். போதைப் பொருள் என்பதிலே இந்த மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறையிலே சாத்தியமில்லை. போதைப் பொருளை மதுவிலே இருந்து தனியாக எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முதலிலே போதைப் பொருள்களை முற்றிலுமாக ஒழித்தெடுப்போம். அதேபோல சாதாரண குடிமக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற மதுக்கடைகளை அகற்றுவதற்கு அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.
சார், 3 மாதங்கள்ல கஞ்சா முழுமையாக ஒழிக்கப்படும், போதைப் பொருள் ஒழிக்கப்படும். என்ன மாதிரி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படுது? உங்களுக்கு ஏதாவது உங்களிடம் இதை பற்றி காவல்துறை தெரிவிச்சிருக்காங்களா சார்?
நீங்களே ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரிய போவதில்லை. இந்த 3 மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? எந்த பகுதிகளில இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நான் பொதுமக்களின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டதா என்றால் இல்லை என்கின்ற யதார்த்தத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும். ரெஸ்டோ பார்கள் எங்கே பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், 16ஆம் உயர்த்திருக்காங்க.
யார் சொல்லியிருக்கார்கள் கடுமையாக?
எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டுருக்காங்க.
எந்த எதிர்கட்சிகள்?
மக்கள் திமுக காங்கிரஸ் நாங்களே ஆமா
திமுகவும் காங்கிரசும். திமுகவும் காங்கிரசும் தமிழகத்திலே தானே ஆள்கிறார்கள், ஒன்றாகத்தானே இருக்கிறார்கள். அங்கே எவ்வளவு மின்சார கட்டணம், இங்கே எவ்வளவு மின்சார கட்டணம் என்பதை அவர்களிடத்திலே இருந்து அறிந்து சொல்லுங்கள். அதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன். எந்த இடத்தில் தவறுகள் நடக்கிறதோ அந்த தவறுகளை நிவர்த்தி செய்வதற்கான அத்துணை முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இது போன்று கேள்வியை நீங்கள் கேட்டதில் எனக்கு மகிழ்ச்சி தான். நாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகளை நீங்கள் கூர்ந்து கவனிக்கிறீர்கள் என்று தெரிகிறது. எங்கே தவறு நடந்தாலும் என்னுடைய பார்வைக்கு கொண்டு வாருங்கள், உரிய நடவடிக்கை எடுப்போம்.
சார், அதாவது
கர்நாடக அரசு, கர்நாடக அரசு, உடனே திறந்து, உடனே திறந்து காவிரியில் தண்ணீரை உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி உடனே திறந்து, உடனே திறந்து.
காவிரியில் நீர் திறக்க வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருவாரூர் ரயில் நிலையம் முன் நடந்தது. மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரியில் நீர் திறப்பதை அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் மேகதாது அணை கட்டும் முயற்சியை மத்திய அரசு தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பங்கேற்றனர்.
மேட்டூர்ல போதிய தண்ணீர் இல்லைன்னா ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்பட வேண்டிய அணை என்பது திறக்கப்படல. அதனால காவிரி டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி பாதிக்கப்பட்டிருக்குது. தொடர்ந்து கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு ஆண்டுக்கு 177.25 TMC ஜூன்ல துவங்கி அடுத்த மே மாதம் வரைக்கும் தண்ணி தரணும். மாதவாரியா விடுவிக்க வேண்டிய தண்ணீரை கடந்த ஆண்டு கர்நாடக அரசாங்கம் கொடுக்காததுனாலதான் இன்னைக்கு மேட்டூர் அணையுடைய தண்ணீர் வந்து மிக குறைவான அளவுல இருக்குது. கடந்த ஆண்டு வழங்க வேண்டிய தண்ணீர்ல 99 TMC தண்ணீரை கர்நாடக அரசாங்கம் பாக்கி வைத்திருக்கு. இந்த ஆண்டு ஜூன் மாதத்துல 9.19 TMC தண்ணி வழங்கணும். இது ரெண்டையும் வழங்கியிருந்தா மேட்டூர் அணையை சாகுபடிக்காக திறந்திருக்கலாம். இந்த காவிரி உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாமல் இருக்கக்கூடிய கர்நாடக அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டை காவிரி மேலாண்மை ஆணையம் வேடிக்கை பார்க்க கூடாது. உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் காவிரியில கர்நாடக அரசாங்கம் தண்ணீர் திறப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்னைக்கு தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.
தேசிய அளவிலான ஜூனியர் கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் 2024 வெஸ்ட் பெங்காலில் உள்ள சிலிகுரியில் கடந்த ஜூன் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெற்றது. போட்டியில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து 750 வீரர்களும் தமிழகத்தில் இருந்து 45 வீரர்களும் பங்கேற்றனர். 94 கிலோ பிரிவில் திருப்பூரை சேர்ந்த ஆகர்சன் தங்கப்பதக்கம் வென்றார். வெற்றி பெற்ற மாணவருக்கு பயிற்சியாளர் ஸ்ரீதர், திருப்பூர் மாவட்டம் அமைச்சூர் கிக் பாக்ஸிங் பொதுச் செயலாளர் அண்ணாமலை மற்றும் பெற்றோர்கள் திருப்பூர் ரயில் நிலையத்தில் பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர்.
கிக் பாக்ஸிங் வந்து 3 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். அதை தொடர்ந்து 3 வருஷமாக சாம்பியன்ஷிப் போயிட்டுருக்கு. இந்த வருஷம் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் அட்டன் பண்ணிவிட்டு நேஷ்னல் சிலிகுரி வெஸ்ட் பெங்கால் நடந்துச்சு. அங்கே போய் ஜூன் 10லேருந்து 14 வரைக்கும் நடந்துச்சு. அங்கே என்னோட கேட்டகரி +94 ஆடினேன். மொத்தம் என் கேட்டகரியில் 5 பேர் இருந்தாங்க. 3 ஃபைட் ஆடினேன். 3 ஃபைட் ஆடி கோல்டு ப்ளேஸ் பண்ணியிருக்கேன்.
இந்த வெற்றிக்கு காரணம் திருப்பூரில் நான் ப்ராக்டிஸ் பண்ண academy Veerathamizhan martial arts Sridhar coach தான் காரணம். அப்புறம் நான் போகிறதுக்கு அங்கே போய் என்னோடய ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கெலாம் காரணம் அப்பா வேலை செய்கிற கம்பெனிலேருந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணாங்க. Guest clothing private limited chairman Umashankar Shanthi மற்றும் சுஜித் குமார், ஆர்த்தி பாரதி. நன்றி.
அரக்கோணம் அடுத்த தக்கோலம் பகுதியில் நடந்த திருமணத்தை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நடத்தி வைத்தார். தேர்தல் தோல்வி அடைந்தாலும் மக்கள் தீர்ப்பை வரவேற்பதாக தெரிவித்த அன்புமணி, தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நீட் ரத்து மசோதாவிற்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். திமுக பணபலத்தை வைத்து அதிகாரத்தை வைத்து வெற்றி பெற்றிருக்கிறது. பொய் பிரச்சாரங்களை சொல்லி வெற்றி பெற்றிருக்கிறது. நீட்டு தேர்வு இருக்கக்கூடாது. நீட்டு தேர்வு இந்தியாவுக்கு தேவையில்லை. அந்தந்த மாநிலங்கள் என்னென்ன கொள்கை இருக்கோ அந்த கொள்கைப்படி அந்த மாநிலத்துக்கு அந்த உரிமையை கொடுக்கணும், அதிகாரத்தை கொடுத்துடணும். இதுதான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம். நான் அமைச்சராக இருந்த நேரத்திலிருந்து இந்த நீட்டு சம்பந்தமான அழுத்தங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டது நான் மறுத்துட்டேன், முடியவே முடியாதுன்னு சொன்னேன். நான் வந்ததுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போயிட்டு நீட்டுன்னு கொண்டு வந்து மிகப்பெரிய குளறுபடிகள்லாம் இருக்கு. நீட்டு தேர்வுல வந்து நியாயம் கிடைக்காது, நீதி கிடைக்காது, சமூக நீதி கிடைக்காது. இதுல நிறைய குளறுபடிகள்லாம் இருக்கு. நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குதுன்னு பார்க்கலாம். வந்து சம்பந்தமா மசோதாவை வந்து அனுப்பிச்சிருக்கிறார். கடந்த ஆண்டு அனுப்பி வைத்திருக்கிறார். குடியரசுத் தலைவரிடம் இருக்குது. வலியுறுத்தி பண்ணணும். ஆனா அது வந்து அது மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க, மாநில அரசு ஒரு கொள்கை வச்சிருக்கு. எங்க கட்சியினுடைய கொள்கை நீட்டு இருக்கக்கூடாது. அது சம்பந்தமா என்னென்ன அழுத்தங்கள் கொடுக்கணுமோ நாங்க நிச்சயமா கொடுப்போம்.
மயிலாடுதுறை சட்டநாதபுரம் பகுதியில் தனியார் சூப்பர் மார்க்கெட் உள்ளது. இதன் உரிமையாளர் கலைச்செல்வி நேற்று இரவு கடையை பூட்டிவிட்டு இன்று காலை கடையை திறக்க வந்தார். கடையின் ஷட்டர் உடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாவில் இருந்த 5000 பணம் மற்றும் ஸ்கூல் பேக்குகள் திருடு போயிருந்தன. இவற்றின் மொத்த மதிப்பு ரூபாய் 20,000 ஆகும். சீர்காழி பகுதியில் போலீஸ் ரோந்து குறைவாக உள்ளது. தொடர் திருட்டை தடுக்க கூடுதல் போலீசார் நியமித்து கண்காணிப்பை அதிகரிக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கோவை மாவட்ட மகளிர் அணி தலைவி ஜெயஸ்ரீ குன்னத் வலைதளங்களை பார்த்தபோது ஒரு பக்கத்தில் பாஜ தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியை பகிர்ந்து அதன் மேல் அருவருக்கத்தக்க வார்த்தையில் அந்த நபர் பகிர்ந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். மேலும் அந்த நபரின் கணக்கில் ஒரு குழந்தையின் புகைப்படத்தை பயன்படுத்தி அவரது தோற்றத்தை மறைத்துள்ளார். இதுகுறித்து கோவை மாநகர கமிஷனர் அலுவலக மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் கொடுத்தார்.
சர்ச் பண்ணும்போது ஒரு பதிவு பார்த்தேன். பாலிமர் சேனலில் வந்து அந்த ஒரு நியூஸை வந்து சில சமூக விரோதிகள் வந்து மிகவும் ஆபாசமான ஒரு கருத்தை அதில் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் வந்து நடந்துருச்சுன்னா இம்மிடியேட்டாக பெண்களும் பார்க்காம நைட்டனும் பார்க்காம கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி எல்லா பதிவுக்கெல்லாம் யாருமே கேள்வி கேட்கறதுக்கே இல்லாத போல இருக்குது. ஆனால் சாதாரண மாதிரி எப்போ மாதிரி இந்த கேள்விக்கு வந்து நாங்கள் விட போகிறதில்லை.
நமது அகில இந்தியா பாரத தேசிய மகளிர் அணி தலைவரும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு பதிவு பாலிமர் சேனலில் போட்டுட்டு அது வந்து எக்ஸ் தளத்தில் போயிருக்கு. ஸோ அந்த எக்ஸ் தளத்தில் யாருன்னே ஐடி ப்ரூஃப் பண்ணாமல் ஒரு குழந்தையோட ஃபோட்டோ வச்சுட்டு அவங்க மிக தரைக்குறைவான ஒரு பதிலை போட்டிருக்காங்க. அது நாங்கள் வாயில் சொல்கிறதுக்கு எங்களுக்கு வரதில்லை அந்த வார்த்தை. எங்களுக்குள்ள ஷேர் பண்ணுறதுக்குமே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு வந்து பெண்களுக்கு இவ்வளோ உரிமை கொடுத்துருக்கிற இந்த சமூகத்தில் இந்த மாதிரி ஒரு தகவல் பரிமாறது வந்து கோவை மாநகர மாவட்ட மகளிர் அணி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மாநில தலைவர் இல்லை நமது பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரே லைனை போட்டாலுமே அது ரொம்பவும் நம்ம வாயில சொல்ல முடியாத அளவுக்கு மிகவும் கொச்சையா ஆபாசமான வார்த்தையா வந்து பதிவிடுறாங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இது விஷயமா நாங்கள் இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து தீவிரமாக இதை பார்த்து பரிசீலனை பண்ணி உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து எஃப்ஐஆர் கோப்பி கேட்டிருக்கிறோம். ஸோ அவங்க ப்ரொசீஜ் படி அவங்க அதை வந்து எங்களுக்கு ஒரு 2 நாளில் தகவல் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ரெஸ்டோபார் விவகாரத்தில் முதல்வரிடம் புகார் தெரிவிக்காமல் அமைச்சர் கவர்னரிடம் புகார் கூறியது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
நானும் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்களும் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பல போராட்டங்களை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த ரெஸ்டோ பார் மூலமாக நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் கலாச்சாரம் சீரழிந்து விட்டது. இது வந்ததனால தெருவெல்லாம் ரெஸ்டோ பார்களாக இருக்கிறது. புதுச்சேரி மாநில மக்கள் நிம்மதியாக வாழ முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் வெளி மாநிலத்தில் வருகிறவர்கள் குடித்துவிட்டு கும்மாளம் போட்டுவிட்டு புதுச்சேரி மாநில மக்களுடைய நிம்மதியை கெடுக்கிறார்கள் என்றெல்லாம் தொடர்ந்து நாங்கள் கூறி வந்தோம். ஆனால் நேற்றைய தினம் மாண்புமிகு அமைச்சர் சாய் சரவணகுமார் அவர்கள் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களை சந்தித்து அவருடைய தொகுதியிலே கோயில் பக்கத்திலே கல்லூரிகளின் பக்கத்திலே ரெஸ்டோ பார்கள் திறந்திருப்பதாகவும் அதை மூட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அவர் அந்த அந்த ரெஸ்டோ பாரை மூட வேண்டும் என்று அவர் சொல்ல வேண்டியது யாரிடம்? முதலமைச்சரிடம். துணைநிலை ஆளுநர் அவர் சொன்னதற்கு காரணம் என்ன? முதலமைச்சருக்கும் சாய் சரவணனுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இதை நாங்கள் பலமுறை தொடர்ந்து கூறி வருகிறோம். ஒரு அமைச்சரே இதை கூறியிருக்கிறார். ஆகவே முதலமைச்சர் அவர்கள் அதாவது கல்லூரி வளாகம், பள்ளிக்கூட வளாகம், கோயில்கள், மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் உள்ள ரிசோர்ட் பார்களை மூடுவதற்கு இனிமேலாவது நடவடிக்கை எடுப்பாரா?
கூட்டணி கட்சியிலிருந்து அந்த கேள்வி இப்பொழுது வந்திருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் உடனடியாக பதிலளிக்க வேண்டும்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பட்டமங்கலம் வெளியாரி கிராமத்தைச் சேர்ந்தவர் கருப்பையா. இவரது மனைவி முத்துக்காளி. இவர்களுக்கு சண்முகநாதன், சரவணன், சந்தோஷ்குமார் ஆகிய 3 மகன்கள் உள்ளனர். முத்துக்காளியம்மாள் தனது 3 மகன்களை படிக்க வைக்க தனது தாலியை அடகு வைத்து பணம் கட்டி படிக்க வைத்தார். இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு உடல்நலக் குறைவால் தனது 62 வயதில் காலமானார். இந்நிலையில் மகன்கள் மூவரும் தன் தாயின் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்த சொந்த ஊரில் 60 லட்சம் செலவில் பிரம்மாண்டமாக வேலைப்பாடுகளுடன் கோயில் கட்டினர். கோயிலின் பிரதான கோபுரத்தில் தங்கத்தால் செய்யப்பட்ட கலசமும் பொருத்தப்பட்டன. கருவறையில் 560 கிலோ எடையில் 5 அடி ஐம்பொன் சிலையை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடத்தினர். யாகசாலைகள் அமைக்கப்பட்டு 4 கால பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் முடிந்து கடம் புறப்பாடானது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தங்க கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூலவராக வீற்றிருக்கும் தாய் முத்துக்காளி அம்மாளின் சிலைக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்து வைத்து தீபாரதனை காட்டப்பட்டது. தாய் முத்துக்காளி வளர்த்த வீரன் என்ற மஞ்சுவிரட்டு காளை கோயில் முன்பு நிறுத்தப்பட்டு ஆசி வழங்கப்பட்டது.
கிராமத்தில் இருப்பதனால விவசாயத்தை சார்ந்தது குடும்பம். எங்களது ஒரே வருமானம் விவசாயத்தை சார்ந்தது. அந்த வருமானத்தில் வைத்து எங்கள் தாய் பெரிய குடும்பத்தில் வந்தவங்க. அதனால் எங்களை படிக்க வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க படாத கஷ்டம் இல்லை, அதை சொல்லி மாளாது. அதனால் அந்த கஷ்டத்துலேயும் எங்கள் 3 பேரையும் ஒரு கிராஜுவேட்டாக உருவாக்கணும்னு ஒரே குறிக்கோளோட படாத பட்டு யார்கிட்ட கடன் வாங்கக்கூடாதோ அத்தனை பேர்ட்டையும் கடன் வாங்கி எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி நாங்கள் இன்னைக்கு ஊர் மதிக்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தவுடன் எங்களை விட்டு சென்றதுனால அவங்க மறக்க முடியல. அந்த எங்களோட அந்த கஷ்டத்தில் இன்னைக்கு நல்லா இருக்கையில எங்களை விட்டுட்டு போனதுனால தான் எங்கள் அம்மாவை பக்கத்தில் வச்சுக்கிறோம்னு இந்த கோவிலை கட்டியிருக்கோம்.